அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களுக்கு யோகம் ஏற்பட ஓர் அருமையான தந்திர பரிகாரம் மற்றும் சூட்சமம் சொல்லப் போகின்றேன் இந்த ஆடியோவில். உங்கள் வீட்டில் நான் சொல்லும் இடத்துல இந்த பொருளை வைக்கணும். இந்த தந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நமது அறக்கட்டளை இந்த வருடம் கல்வி வசிய பயிற்சி எனும் ஒரு அற்புதமான குழுவை பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்க இருக்கின்றோம். இந்த குழுவிற்கு 31/1/2024 மாலை 6 மணி வரை தான் பதிவு நடக்குது. உங்கள் பிள்ளைகள் இந்த வருடம் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க, சரஸ்வதி தேவியின் அருள் முழுமையாக கிடைக்க, உங்கள் பிள்ளைகளுக்கென்று உள்ள சரஸ்வதி வசிய சொல் நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த 11 நாள் வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். இந்த குழுவின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 11 நாள் பயிற்சி, பிள்ளைகள் இந்த பயிற்சியில் இணையலாம். பிள்ளைகளுக்காக பெற்றோர்களும் இந்த பயிற்சியில் இணைந்து அந்த ஆன்மீக பயிற்சிகளை, ஆன்மீக வழிபாடுகளை செய்தால் போதுமானது. பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். விவரம் தேவையான வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 31/1/2024 தை 17 புதன்கிழமை, ஜனவரி மாதத்தின் கடைசி நாள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் அன்று காலை 10 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ள எப்போனாலும் நான் சொல்கிற பொருளை அங்கே வைக்கணும். பூஜை அறையில் என்ன வைக்கணும்னா, ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க அல்லது ஒரு சின்ன டம்ளர். அதில் சுத்தமான தண்ணீர், முக்கால் பாகம் தண்ணீர், முழுசாக தண்ணீர் வேண்டாம், முக்கால் பாகம் தண்ணீர். அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதற்கு மேலே சிறிது துளசி இலைகள் அல்லது சிறிது வேப்ப இலைகள் அல்லது சிறிது மருதாணி இலைகள் அல்லது சிறிது நெல்லி இலைகள் அல்லது சிறிது வெள்ளருக்கு இலைகள். நான் இத்தனை இலை சொல்லியிருக்கேன் இல்லையா, இதில் ஏதாவது ஒரு இலை சேகரித்தா போதும். எல்லாமே சேகரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒரு இலை எடுத்து அந்த தீர்த்தத்து மேலே போட்டுட்டு அந்த சொம்பை அப்படியே பூஜை அறையில் வச்சிடணும். வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். வழக்கம் போல் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளை அப்படியே செஞ்சுக்கோங்க. அந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். 1/2/2024, அதாவது பிப்ரவரி முதல் நாள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் லைட்டாக தெளித்து விட்டுட்டு வீட்டுக்கு வெளியையும் தெளித்து விடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக யோகம் ஏற்படும். இனி வரும் நாட்கள் யோகமான நாட்களாக அமையும். இந்த தாந்திரீகத்தை அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். கல்வி வசி குழு பதிவு நாளை மாலை 6 மணியுடன் முடிவடைகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.